Hi friends, welcome to our Queen's Kitchen. வாங்க, நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே என்ன பார்க்குறதுன்னு. இப்போ நம்ம கதவுக்கு பின்னாடி ஆணியை அடிக்காமல் நம்ம துணிகளை எப்படி ஹேங் பண்ணுறதுங்கிறத தான் இப்போ வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ இதை வீடியோவில் பார்க்குறீங்க, இந்த ஹேங்கர் தான் வந்து அமேசானில் நாங்கள் வாங்கியிருக்கோம். அதோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு விருப்பப்பட்டாலும் நீங்கள் வாங்கிக்கோங்க. நம்ம எந்த இடத்துல வந்து துணியை மாட்ட போகிறோன்னா, பெட்ரூம் பின்னாடி இருக்க கதவுல தான் நம்ம மாட்ட போகிறோம். அது மாட்டுறதுக்கு முன்னாடி அந்த இடத்த நல்லா சுத்தமாக தொடச்சி எடுத்துடலாம். இதுதான் இப்போ அமேசானில் வாங்கினது. இதில் வந்து சிக்ஸ் பீசஸ் இருந்தது. ஒன்று ஒன்றுலேயும் சிக்ஸ் ஹேங்கிங் ஹூக் இருந்தது. ஸோ நம்ம அதை தான் இப்போ இது மாட்ட போகிறோம். அந்த எந்த இடத்துல ஃபிட் பண்ண போகிறோமோ அந்த இடத்த ஃபஸ்ட்டு நல்லா மார்க் பண்ணிவிட்டு ப்ளஸ் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இதை நல்லா இப்படி பிரித்து எடுத்துட்டோன்னா அந்த கம் அதில் இருக்கும். அதை வந்து டைரெக்டாக அப்படியே நம்ம அந்த உடன் டோரில் வந்து அப்ளை பண்ணிடலாம். இதை அப்படியே விட்டுட்டு கையில் நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் துணியை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிடணும். இதை ஒன் ஹவருக்கு வந்து நம்ம ரெஸ்ட்டு கொடுத்துடலாம். மாட்டின உடனேயே நம்ம வந்து துணியோ வேறு எந்த பொருளையும் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அது அந்த கதவுல போய் அந்த கம்மு நல்லா செட் ஆகணும். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். ஒன் ஒன் ஹவர் டைம் எடுத்துப்போம். இந்த மாதிரி துணியிலே நல்லா ப்ரெஸ் பண்ணிட்டோம்னா நல்லா அது ஒட்டிக்கும், கீழே விழாது. இது ஒரு ஒரு அந்த ஹேங்கர்லேயும் வந்து ஒரு த்ரீ கேஜி வெயிட் இருக்கிற பொருளை நம்ம தாராளமாக ஹேங் பண்ணலாம். இப்போ நான் வந்து கிளாத்ஸ் தான் அதில் வந்து ஹேங் பண்ண போகிறேன். நம்ம ஆணியே அடிக்காமல் சுலபமாக நம்மளே செல்ஃபாக பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியான வேலை. அமேசானில் தான் கிடைக்குது. இதை மாதிரி ஒரு துணியை, அதாவது த்ரீ கேஜி பிலோ வெயிட் இருக்கிற துணியை வந்து நம்ம ஹேங் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.